Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு தெரி மாசான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. கூலி படத்தோடைய ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து இப்போ நிறைய ஃபோட்டோஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வெளியாயின்னு இருக்கு. ஸோ அதில் குறிப்பாக அந்த படத்தில் வந்து ரெபா மோனிகா ஜான் நடிக்கிறாங்க அப்படின்றது ஏற்கனவே நம்ம பேசியிருந்தோம். ஸோ இப்போ அவங்க ரஜினி சார் கூட அங்கே ஷூட்டிங் ஸ்பாட் எடுத்துக்கிட்ட புகைப்படம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிருந்தாக்கா. அதேமாதிரி சுதீப் கிருஷ்ணா அவர்களும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த படத்தில் நடிக்கிறாருன்றது ஏற்கனவே ஒரு ஃபோட்டோ ரிலீஸ் இருந்தது. ஆனால் ரஜினி சார் கூட நின்று எந்த ஒரு ஃபோட்டோ வரல அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லியிருந்தாங்க. இப்போ அந்த குறையும் தீர்ந்துருச்சுங்க. இப்போ நேற்று ஈவினிங் அவரோட ஃபோட்டோவும் ரஜினி சார் கூட இருந்து லோகேஷ் கனகராஜ் எல்லாம் ஒன்றா நின்று எடுத்துக்கிட்ட ஃபோட்டோ அவரே பார்த்தீங்கன்னாக்கா அவரோட இன்ஸ்டா பக்கத்தில் வெளியிட்டு ரஜினி சாருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களும் அவரும் சொல்லியிருக்காரு. ஸோ இதன் மூலியமாக கூலி படத்தோட அந்த கேஸ்டுக்கான எண்ணிக்கை அதிகரித்துக்கிட்டே போகுது அப்படின்னு சொல்லணும். அடுத்தது நேற்றுக்கு வெளியே இருந்த அந்த பாடல் பட்டி தொட்டிங்க பார்த்தீங்கன்னாக்கா ஃபயர் பத்திக்கிச்சு அப்படின்னு தான் சொல்லணும். பயங்கர ட்ரெண்டிங்காக போயின்னு இருக்கு. எல்லாருமே ரஜினி சாரோட அந்த டான்ஸ் ஸ்டெப்ஸ் எல்லாம் போட்டு இப்போவே இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ரீல்ஸ் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ சன் பிக்சர்ஸ் அஃபிஷியலாகவே இன்னைக்கு காலையில் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதாவது நேற்று ராத்திரியே போட்டாங்க, டென் மில்லியன் வியூஸ்க்கு மேலே போயிருக்கு யூடியூப் ப்ளஸ் இன்ஸ்டாகிராம் சேர்த்து அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க. இப்போ யூடியூப்ல மட்டுமே பார்த்தீங்கன்னாக்கா இது பெரிய ட்ரெண்டிங்காக போயின்னு இருக்கு. இன்னொன்று பக்கம் இப்போ இந்த வியூஸ் பார்த்தீங்கன்னாக்கா பன்னெண்டு மில்லியன் வியூஸை தாண்டி போயின்னு இருக்கிறதாக இப்போ தகவல் வந்து இருக்குங்க. ஸோ வேற லெவலில் ரஜினி சார் கலக்கின்னு இருக்காரு. இதுல ஒரு விஷயம் நம்ம பார்த்தே ஆகணும். என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, ஃபர்ஸ்ட் ஜெயிலர் படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் ட்ராக் காவாலா சாங் வரும்போது இது வந்து தமன்னாக்காக தான் இந்த பாட்டு வந்து ஹிட் ஆச்சு அப்படின்னாங்க. அடுத்தது வேட்டையன் படத்தோட மனசுல பாடல் வரும்போது இதுல வந்து மஞ்சு வாரியரோட ஸ்டெப்ஸ்லாம் பயங்கரமா இருக்கு, அவங்களுக்காக தான் இந்த பாடல் வந்து ஹிட் ஆச்சு அப்படின்னாங்க. ரஜினி சார் பார்த்தாரு, ஓ மற்றவங்கனால தான் இந்த பாட்டு ஹிட் ஆச்சுன்னு சொல்றீங்களா, இதுல சோலாவா நானே வந்து பெர்ஃபார்ம் பண் பண்றேன்டா, நானே வந்து இறங்கி குத்துறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நேற்று வெளியான அந்த பாடலை பார்த்தீங்கன்னா ரஜினி சார் இறங்கி தர லோக்கலா மரண குத்து குத்திருக்காரு. இப்ப ஹேட்டர்ஸ் எங்க போய் என்ன செவுத்துல எங்க முட்டிப்பாங்கன்னு பார்க்கணும். இப்ப இதுக்கு என்ன சொல்லி முட்டு கொடுக்குறாங்கன்னு பார்ப்போம். இப்ப இந்த பாடல் வியூஸுக்கு வந்தது, இந்த பாடல் ட்ரெண்டிங் ஆனது, இந்த பாடல் ஹிட் ஆனது காரணம் முழுக்க முழுக்க இப்ப ரஜினி சார் தான். இப்ப நீங்க யாரோட ஸ்கிரீன் ப்ரெசன்ஸ்னாலே வந்து ஹிட் ஆச்சுன்னு சொல்ல முடியாது. மேபி ஹேட்டர்ஸ் இப்போ கூட மனசாட்சி இல்லாம பேசலாம், இது வந்து அனிருத் போட்ட அந்த மியூசிக்னால தான் ஓடுச்சு, டிஆரோட வாய்ஸ்னால தான் ஓடுச்சுன்னு சொல்லிட்டு முட்டு கொடுப்பாங்க. இதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றது கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.